நேற்று நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டுல எனக்கும் அஇஅதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் திரு கோவை சத்யன் அவர்களுக்கும் கடும் மோதல் ஏற்பட்டது. கடுமையான சண்டை. என்னன்னா ஒரே ஒரு காரணம் தான். கோவை சத்யன் அவர்கள் சில அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வைத்தார். என்ன சொன்னாரு? நீண்ட நெடுங்காலமாக இங்க ஒரு குற்றச்சாட்டு இருக்கு தெரியுமா? என்னன்னு, கச்சத்தீவை திமுக தாரை வார்த்தது, கச்சத்தீவை திமுக தாரை வார்த்தது, நீட்டு திமுக ஆட்சியில தான் கொண்டு வரப்பட்டுச்சு, முல்லை பெரியாறு, காவேரி விவகாரம் எல்லாத்துக்கும் திமுக தான் காரணம், கலைஞர் தான் காரணம் என்று சொன்னார்கள் அல்லவா? அது அனைத்தும் அண்ட புழுகு, ஆகாச புழுகு. அனைத்திற்கும் என்னிடம் ஆதாரப்பூர்வமான பதில்கள் இருக்கின்றன. நேற்று அந்த பதிலை அங்கே பதிவும் செய்தேன். எதுக்கு? கச்சத்தீவு தொடர்பான உண்மை என்ன, எம்ஜிஆர் எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணார், அதிமுக எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணுச்சு அப்படிங்கிறத தரவுகளோடு ஆதாரங்களோடு நான் வந்து என்ன செஞ்சேன், தூக்கி நேத்து நியூஸ் எயிட்டின் விவாதத்தில் வைத்தவுடன் கோவை சத்யன் என்னை பேச விடாம குறுக்கிட்டார். குறுக்கிட்டு என்னை பேசவே விடல அவர். அப்புறம் இது எல்லாமே கதை, இது திரைப்படம், இந்த படத்துக்கு என்ன பேருங்கிற மாதிரி எதையும் தேதியோடு தரவுகளோடு ஆதாரங்களோடு அவரால் மறுக்க இயலவில்லை. மாறாக அன்பு சகோதரர் கோவை சத்யன் ஒரே வரியில இவர் சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னாரு. ஆனால் நெறியாளர் உள்ள வந்து அவர் சொன்னாரு, யாரு உங்க கட்சி சார்பா, அஇஅதிமுக சார்பாக யார் அன்றைக்கு வெளிநடப்பு செய்து அந்த துரோகத்தை இழைத்தது என்பதை நெறியாளரும் ஆதாரத்தோடு சுட்டி காட்டினார். இது ஒரு பக்கம். இதே மாதிரி இந்த நீட்டு விவகாரத்திலையும் ரொம்ப நாளா ஒரு பொய் சொல்லிட்டு இருக்காங்க. முல்லை பெரியாறு விவகாரத்துல அதை விட ஒரு பெரிய பொய்ய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உண்மையிலே இதெல்லாம் என்னங்க நடந்துச்சு நாட்டு மக்களுக்கு சொல்லணும்ல. இப்ப ஊடக விவாதங்களில் நம்ம வந்து இதை சொல்றதுக்கான நேரம் நமக்கு குறைவா தான் இருக்கும். எல்லாருக்கும் ஏன்னா அஞ்சு டிபே அஞ்சு பேர் இருப்பாங்க, அஞ்சு விருந்தினர்கள் இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆறு நிமிடமோ ஏழு நிமிடமோ தான் சரியா பகிர்ந்து கொடுக்க முடியும். அப்படிதான் முடியும். நானா நானே நெறியாளராக இருந்தாலும் அதான் முடியும், அதுல யார் மேலேயும் குறை இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது நம்மளால முழுமையா அதுல பதிவு பதிய முடியாது. இதுல வேற என்ன செஞ்சிருவாங்கன்னா, இந்த ADMK ல இருந்து பிஜேபில இருந்து யாராவது வந்திருந்தாங்கன்னு வைங்க, நம்ம உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், ஆதாரத்தோட பேச ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மள பேச விட மாட்டாங்க. கத்தி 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 கூப்பாடு போடுவாங்க. இப்ப அதனால தமிழ் கேள்வியில நான் இதை தரவுகளோடு ஆதாரங்களோடு, இது இது ரொம்ப முக்கியமான வரலாற்று செய்தி, தயவு செய்து இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. இந்த வரலாற்று செய்தியை எல்லோருக்கும் கொண்டு போய் சேருங்க. ஏன்னா கற்பனை அவ்வளவு கட்டவிழ்த்து விடப்பட்டு கலைஞருக்கு எதிராக திமுகவிற்கு எதிராக பரப்பப்பட்ட பொய்களை தோலுரிக்கக்கூடிய வீடியோ இது. ஆதாரத்தோடு தேடி எடுத்து ஆதாரங்களை சேகரித்து உங்களுக்காக தருகிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள், எல்லோருக்கும் இந்த வீடியோக்களை கொண்டு போய் சேருங்கள் என்று கேட்டு அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu என்று சொல்லிவிட்டு வேல் வீச்சுக்குள்ள போலாம். உண்மையிலே கச்சத்தீவு விவகாரத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கச்சத்தீவு ஒப்பந்தம் கையெழுத்தானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஜூன். நல்லா கேட்டுங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜூன் மாசம் ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. ஆனா உள்ளபடியே அதற்கு முன்பாகவே கச்சத்தீவு தமிழ்நாட்டிற்கு தான் சொந்தம் என்று கலைஞர் சில வேலைகளை செய்ய தொடங்குகிறார். ஏன் சார் செய்யணும்? எழுபத்தி நாலுல தானே ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு, எழுபத்தி ஒன்றிலே ஏன் அதை செய்கிறார் என்றால், இலங்கை அரசாங்கம் கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தம் என்று அங்கே பேச தொடங்குகிறது. அதற்கான சில வேலைகளை இலங்கை தொடங்குகின்ற பொழுதே விழித்து கொண்ட முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு கச்சத்தீவு இந்தியாவிற்கு சொந்தம், தமிழ்நாட்டிற்கு சொந்தம் என்பதை என்பதற்கான ஆதாரங்களை, தரவுகளை வரலாற்று ரீதியாக திரட்டுவதற்கு சட்ட பேராசிரியர் திரு எஸ் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு ஆணையிடுகிறார். திரு எஸ் கிருஷ்ணசாமி அவர்கள் சட்ட பேராசிரியர், சட்டத்துறை வல்லுநர். அவருக்கு ஆணையிட்டு அவர் என்ன செய்யறாரு, இந்த தீவானது தமிழ்நாட்டிற்கு இந்தியாவிற்கு சொந்தம் என்பதற்கான தரவுகளை எல்லாம் திரட்டுகிறார். எழுபத்தி ஒன்னுலேயே. எழுபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு கச்சத்தீவு இந்தியாவிற்குத்தான் சொந்தம் என்று ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். முதலமைச்சராக ஒரு அறிக்கையை வெளியிடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜூன் மாசம் கச்சத்தீவு ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டாச்சு. ஒன்றிய அரசும் அங்க இலங்கை அரசும் கையெழுத்து போட்டாங்க. கையெழுத்து போட்டு இனி கச்சத்தீவு இலங்கைக்கு சொந்தம். நாடாளுமன்றத்தில் எல்லாம் விவாதம் நடத்தவில்லை. நல்லா கேட்டுங்க, இவங்க ஏதோ பொய் சொல்றாங்க. நாடாளுமன்றத்துல எல்லாம் எந்த விவாதமும் நடக்கல. ஒப்பந்தம் கையெழுத்தாகி கொடுத்துட்டாங்க. இப்படி ஒப்பந்தம் கையெழுத்தாகி கொடுத்த பிறகு அப்பமும் திமுக சும்மா இல்ல. என்னங்க நாங்க இவ்வளவு ஆதாரத்தை தட்டி கொடுத்துருக்கோம், நீங்க இப்படி பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி சட்ட அமைச்சர் மாதவன் அவர்கள் மற்றும் இந்திரா காந்தியை நேரில் சந்தித்து, அன்றைக்கு வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஸ்வரன் சிங்கையும் சந்தித்து கலைஞர் என்ன செய்தாரு, நேர்ல போறாரு. சட்ட அமைச்சர் மாதவன், இந்திரா காந்தி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஸ்வரன் சிங் எல்லோரையும் நேரில் சந்தித்து கச்சத்தீவு இந்தியாவிற்குத்தான் சொந்தம் என்பதற்கு திரட்டப்பட்ட ஆதாரங்களை கொண்டு போய் கொடுக்கிறாரு. நீங்க இப்படி பண்ணாதீங்க, இது இந்தியாவுக்கு சொந்தம், ஏன் இப்படி பண்ணிட்டீங்க, இதை இந்தியாவிற்கு திருப்பி தர வேண்டும், தமிழகத்திற்கு தர வேண்டும், இந்தியாவிற்கு தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். அதோட நிக்கல. அதன் பிறகு சத் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் கூடுகிறது. இவங்க ஒப்பந்தமா போட்ட பிறகு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் கூடுகிறது. அந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஐயா மறைந்த முரசொலி மாறன் அவர்களும் ஆகச்சிறந்த நாடாளுமன்றவாதி என்று எல்லோராலும் பாராட்டப்படக்கூடிய இரா செழியன் அவர்களும் கடுமையான வாதங்களை முன்வைக்கிறார்கள். எப்படி கச்சத்தீவை வந்து இலங்கைக்கு காங்கிரஸ் அரசு இந்திரா காந்தி கொடுக்கலாம், இது தவறு, இது தமிழ்நாட்டிற்கு செய்யக்கூடிய துரோகம் என்று வாதங்களை வைத்து அவையில் இருந்து வெளிநடப்பு செய்கிறார்கள். யாரு? முரசொலி மாறனும் இரா செழியனும். இது எல்லாமே நாடா நான் சும்மா சொல்லிட்டு போக முடியுமா? நீ விட்டுருவீங்களா? நாடாளுமன்ற குறிப்பேட்டுல இல்லாத ஒன்றை சட்டமன்ற குறிப்பேட்டில் இல்லாத ஒன்றை SenthilVel சொன்னா அஇஅதிமுக விட்டுருமா என்ன? அப்ப ஆதாரம் இல்லாம நான் பேசுறேன்னா எல்லாம் தேதியோடு ஆதாரங்களாக பதிவாகி இருக்கின்றன. இது எல்லாமே நாடாளுமன்றத்துல சட்டமன்றத்துல அனைத்திலும் ஆதாரமாக பதிவாகியவை. ரைட். இதுக்கு பிறகு நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் கடும் எதிர்ப்பை தெரிவித்த பிறகு கலைஞர் என்ன செய்றாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜூன் இருபத்தி ஒன்பது ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஜூன் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி இந்திரா காந்தி அம்மையார் இந்த ஒப்பந்தத்தை கையெழுத்திட்ட மூன்றே நாட்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுகிறார். அப்பொழுதுதான் புதிதாக அஇஅதிமுக உதயமாகி ஓரிரு ஆண்டுகள் ஆகியிருக்கக்கூடிய நிலை. அதிமுக உதயமாகி இருக்கிறது. ரைட். அஇஅதிமுக அப்ப அஇஅதிமுக அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜூன் இருபத்தி ஒன்பது அனைத்து கட்சி கூட்டத்தை அவர் கூட்டுகின்ற பொழுது அனைத்து கட்சிகளும் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த அந்த தீர்மானத்தை ஆதரித்தார்கள். ஆனால் அஇஅதிமுக மட்டும் ஆதரிக்காமல் அஇஅதிமுகவின் சார்பில் கலந்து கொண்டவர் அந்த அனைத்து கட்சி கூட்டத்திலிருந்து வெளியேறினார், தன்னுடைய ஆதரவை தெரிவிக்காமல். ரைட். திரு அரங்கநாதன் அவர்கள், கோவையைச் சேர்ந்த திரு அரங்கநாதன் அவர்கள் அஇஅதிமுகவின் சார்பில் கலந்து கொள்கிறார். அவர் இந்த அரசு திமுக அரசு கச்சத்தீவை தாரை வார்த்ததற்கு எதிராக கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை ஆதரிக்காமல் வெளிநடப்பு செய்த வரலாற்று துரோகத்தை செய்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மறந்துவிடக்கூடாது. சரி, அதன் பிறகு இவர் வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. நீங்க வந்து இருபத்தி ஒன்னு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஆகஸ்ட் மாசம் சட்டமன்றத்துல ஒரு சிறப்பு தீர்மானம் கொண்டு வருகிறார் கலைஞர். கச்சத்தீவு தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது, இந்தியாவிற்கு சொந்தமானது, அதை நீங்க கொடுத்தது தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு தீர்மானம் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படுகிறது. எல்லாமே ரெக்கார்டு. சட்டமன்றத்தில் அனைத்து கட்சி கூட்டம் ரெக்கார்டு, சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது ரெக்கார்டு. எதை நான் என் வாய்க்கு வந்து அதை சொல்ல, சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. அதன் பிறகு இந்திரா காந்தியை கண்டித்து, கச்சத்தீவு கொடுக்கப்பட்டதை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகம் கண்டன கூட்டங்களை நடத்தியது. அதிமுக நடத்தல. எம்ஜிஆர் சரணாகதி அடைந்து விட்டார் இந்திரா காந்தியிடம். நல்லா புரிஞ்சுக்கணும். கலைஞர் நடத்தினார். கலைஞர் நடத்தி கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்ததை கண்டித்து தஞ்சையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் பொதுக்கூட்டம் கலைஞர் தலைமையில. இனமான பேராசிரியர் அவர்கள் சென்னையில் அவருடைய தலைமையில கண்டன ஆர்ப்பாட்டம் பொதுக்கூட்டம். ஸ்ரீபெரும்புதூரில் இன்றைக்கு இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஸ்ரீபெரும்புதூரில் இதை கண்டித்து மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம். ரைட். இப்படி தமிழ்நாடு முழுக்க திமுக நடத்தியது. நான் பகிரங்கமா சவால் விடுறேன், அஇஅதிமுக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எம்ஜிஆர் அன்றைக்கு இந்திரா காந்தியை எதிர்த்து கச்சத்தீவு கொடுக்கப்பட்டதை கண்டித்து ஒரே ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரே ஒரு அறிக்கை, ஒரு ஏதாவது ஒரு துரும்ப கிள்ளி போட்டான்னு எனக்கு காட்டுங்க.
என்னால யோசிச்சு பாருங்களேன், ஒரு பிரதமர் கொடுத்துட்டாரு, கொடுக்க போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரி செய்தி வருகின்ற பொழுதே தரவுகளை திரட்டி வேக வேகமா ஒருத்தர் முன்னெச்சரிக்கையா தரவை திரட்டி கொண்டு போய் கொடுக்குறாரு. ஏங்க கொடுக்காதீங்க, இது நமக்கு சொந்தமானதுங்கிறாரு. அதை தாண்டி கொடுத்த பிறகு அதை கடுமையாக கண்டிக்கிறார், எதிர்க்கிறார், சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுகிறார், அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுகிறார், அந்த கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் ஃபைட் பண்றாங்க, தமிழ்நாடு முழுவதும் மக்களை திரட்டி பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் பொதுக்கூட்டத்தை நடத்துறாரு. இவ்வளவு செஞ்ச கலைஞரை இவங்க வந்து கச்சத்தீவை தார வார்த்துட்டான்னு சொல்லிட்டு அதை எதிர்ப்பதற்கு, அதை கண்டிப்பதற்கு துளியும் மனமின்றி அதை கண்டிக்க மறுத்த, கண்டிக்க தயங்கிய, கண்டிக்காத, இன்னும் சொல்ல போனா அந்த நேரத்துல இந்திரா காந்தியோடு கைகோர்த்த திரு எம்ஜிஆர் அவர்களை இவங்க ஆகா ஓகன்றுவாங்க. என்ன லாஜிக் இது? என்னங்க லாஜிக்? ஒரு ஒரு வரமுறை வேண்டாமா? சரி, அதுக்கப்புறம் என்னாச்சு? இந்திரா காந்தி அம்மையார் இவ்வளவு தீவிரமா கலைஞர் இந்திரா காந்தி எதிர்க்க தொடங்கியவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு திமுக ஆட்சி கலைக்கப்படுகிறது. ஒரே ரீசன், திமுக இந்திரா காந்தி கொண்டு வந்த மிசாவை, அடக்குமுறை சட்டத்தை ஏற்றுக்கொள்ள மறுத்துச்சு. அப்ப எம்ஜிஆர் என்ன பண்ணாரு? எம்ஜிஆர் அதை ஏற்றுக்கொண்டு இந்திரா காந்தியோடு கரம் கோர்த்தார். எம்ஜிஆர் அதை ஏற்றுக்கொண்டார். அதான் உண்மை. அப்ப இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப கச்சத்தீவுல எவ்வளவு பெரிய வரலாற்று துரோகத்தை அதிமுக நமக்கு செய்திருக்கிறது. இவ்வளத்தையும் பண்ணிட்டு திருப்பி திருப்பி டிவி விவாதங்கள்ல வந்து உட்கார்ந்துகிட்டு அதெல்லாம் இல்ல, இதெல்லாம் இல்ல, இதெல்லாம் ரொம்ப நாளா இதெல்லாம் திமுக காரங்களுக்கு தெரியாது நினைக்கிறீங்களா? இந்த வரலாறு நான் சொல்ற வரலாறு இப்ப நான் சொல்லியா திமுக காரங்களுக்கு தெரிய போகுது? திமுக இருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த வரலாறு தெரியும். திமுக திமுக பரம்பரை திமுக கட்சிக்காரன் இருக்கான்ல, அவன்கிட்ட இருக்கிற சிக்கல் என்ன தெரியுமா? அட பாபா, இவங்க இவனுங்களுக்கெல்லாம் போய் பதில் சொல்லிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம், நம்ம வேலையை பார்ப்போம். இப்படி இவங்க யாருக்கும் பதில் சொல்லாமல் கடந்து போனதனுடைய விளைவு கடந்த சில ஆண்டுகளில் இந்த அதிமுக கூட்டம், இந்த சங்கி கூட்டம், ஆர் எஸ் எஸ் கூட்டம் எல்லாரும் சேர்ந்து கலைஞருக்கு எதிராக, திமுகவிற்கு எதிராக, திராவிட இயக்கங்களுக்கு எதிராக, பெரியாருக்கு எதிராக, அண்ணாவிற்கு எதிராக, சமூக நீதி கோட்பாடுகளுக்கு எதிராக பெரும் கற்பனை கதைகளை பொய்ய வதந்திய மக்களிடம் கட்டமைத்து கட்டவிழ்த்து விட்டு மக்கள்கிட்ட ஒரு விதமான என்ன சொல்றது ஒரு நெகட்டிவான இம்பாக்டை ஏற்படுத்தி வச்சிருந்தாங்க. இப்ப அது உடைய தொடங்குது. திமுகவிற்கு எதிரான நெகட்டிவ் இம்பாக்ட், கருத்துருவாக்கம், தவறான கருத்துருவாக்கத்தை உடைக்க தொடங்கி இருக்கிறோம் எங்களை போன்ற தோழர்கள். அது எங்களுக்கு பெருமை, அது எங்களுடைய கடமைன்னு கூட நான் நினைக்கிறேன். அப்ப இது இது இதை விட எங்களை விட சிறப்பா இந்த வரலாறு தெரிஞ்சவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனா அவங்க முதலமைச்சர் சொன்னார்ல, நான் பே இவங்களுக்கெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் நான் விரும்பலைங்க, நான் என் நான் உழைப்பு உழைப்பு உழைப்பு, நான் வேலையை பார்த்துட்டு போறேன். அந்த மாதிரி அவங்க எல்லாம் வேலை பார்த்துட்டே இருக்காங்க, வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதனால இவங்க எல்லாம் கொஞ்சம் ஆட்டம் போட்டாங்க. இப்ப நாங்க நான்லாம் என்ன முடிவு பண்ணேன், ரைட்டு நீங்க அந்த வேலைகளை பாருங்க, இவங்க இப்படியே பரப்பிக்கிட்டு இருக்கான், இவங்களுக்கு பதில் சொல்லணும், சொல்லலைன்னா நல்லா இருக்காது, இருங்க நாங்க போய் பதில் சொல்றோம்ட்டு இப்ப இவங்களுக்கு பதில் சொல்லி கொண்டிருக்கிறோம். சரி, இப்ப அடுத்தது நேத்து அதே டிபேட்ல அன்பு சகோதரர் திரு கோவை சத்யன் அவர்கள் அடுத்தது ஒரு பொய்ய சொன்னார். முல்லை பெரியாறு விவகாரம். முல்லை பெரியாறுல வந்து திமுக துரோகம் பண்ணிடுச்சு. முல்லை பெரியாறு விவகாரத்துல யார் துரோகம் பண்ணியது? முல்லை பெரியாறு அணை, அதனுடைய அந்த அணையினுடைய பாதுகாப்பை பலப்படுத்துவது, அதை வந்து வலுப்படுத்துவது, இந்த பொறுப்பெல்லாம் அந்த இதெல்லாம் யார் கையில இருந்துச்சு? அதை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு யார் கையில இருந்துச்சு? தமிழ்நாட்டின் கைகளில் இருந்துச்சு. எப்ப அது வந்து கேரளாவின் கைகளுக்கு போச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. இங்கே எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது அதை கேரளா வசம் ஒப்படைத்தார். அங்கு அச்சுதன் மேனன் முதலமைச்சர், இங்கே திரு எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர். என்ன நடந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல அங்கிருந்து ஒரு க கதையை கிளப்பி விட்டாங்க. பூகம்பம் வந்தால் அந்த அணை உடையும். எது? முல்லை பெரியாறு அணை பூகம்பம் வந்தால் உடைந்து விடும். அப்படி உடைஞ்சிச்சுன்னா கேரளாவே அழிந்து விடும், கேரளாவுக்கு பெரும் பாதிப்பு, இடுக்கி உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் பெரும் பெரிய அளவுல பாதிக்கப்படும் கிளப்பி விட்டாங்க. மலையாள மனோரமா நாளிதழ் அந்த இது பத்திரிகை எல்லாம் எழுதிச்சு அதை பத்தி. மலையாள மனோரமா பத்திரிகை எல்லாம் அதை வந்து கொண்டு போய் சேர்த்தாங்க மக்கள்கிட்ட. அப்படி கொண்டு போய் சேர்க்கும் போது ஒரு குழுவை போட்டு மூன்று கட்டமாக இந்த அணையை ஆய்வுக்கு உட்படுத்தி இந்த அணையின் உறுதித்தன்மையை நாம வந்து முடிவு செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இந்த இன்பிட்வீன் கேப்ல அச்சுதன் மேனன் எம்ஜிஆருக்கு அழைப்பு கொடுக்கிறார். நீங்க கேரளா வாங்க, வந்து நம்ம இது என்னன்னு பேசி முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிக்கின்ற பொழுது இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவுக்கு செல்கிறார்கள். திருவனந்தபுரத்துல ஒரு தனியார் விடுதியில் வைத்து பேசி முடிவு செஞ்சு கேரளாவில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிற்கு சொந்தமான முல்லை பெரியாறு அணையை பராமரித்திடும் பொறுப்பை கேரளா அரசுக்கு தாரேன்னு சொல்லி கையெழுத்து போட்டு கொடுத்து வந்தவர் ஐயா எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல எழுபத்தி ஒன்பதுல கலைஞரா முதலமைச்சர். பச்சையா போய் சொல்றாங்க முல்லை பெரியாறு விவகாரத்துல. சரி ரைட்டு, என்ன பிரச்சனை? நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி வரைக்கும் தண்ணி தேக்கி வச்சுக்கலாம். இவர் போய் கையெழுத்து போட்டு கொடுத்த உடனே அது நூத்தி முப்பத்தாறு அடின்னு மாத்திட்டான். இனிமேல் நூத்தி முப்பத்தாறு அடியா தான் வச்சுப்போம். மூன்று கட்ட ஆய்வு இவர் ஆட்சி காலத்துல முடிக்க முடியல. எப்ப முடிச்சாங்க தெரியுமா? இவர் மறைவுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு. எப்படிங்க? மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பிறகு அன்றைக்கு நீர்வளத்துறையை கையில் வைத்திருந்த ஐயா துரைமுருகன் அவர்கள், அவர் அந்த பொறுப்புல இருக்கிறாரு. முதலமைச்சராக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இருக்கின்ற பொழுது அந்த மூன்று கட்டமா ஆய்வு செய்யணும்னாங்கல்ல, அது நிறைவடைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல. யார் ஆட்சி காலத்துல? பொதுப்பணித்துறை அமைச்சராக துரைமுருகன் அவர்கள் இருக்கின்ற பொழுதுதான் அந்த பணியை நிறைவு செய்தார்.
இப்ப நீங்க சொல்லுங்க, முல்லை பெரியார் துரோகம் பண்ணது யார்? அப்ப கச்சத்தீவுல துரோகம் பண்ணியது அதிமுக, முல்லை பெரியாரில் துரோகம் செய்தது அதிமுக. சரி, இப்ப நீட்டுக்கு வர்றோம். நீட்டு திமுக ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் நீட் என்ற பேச்சே தமிழ்நாட்டில இல்ல. ஈவன் ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது கூட நீட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வரல. அப்ப எப்ப வந்துச்சு? ஜெயலலிதா அம்மையார் மறைந்த பிறகு ஒன்றியத்தில் மோடி பிரதமர், இங்க ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமியும் சண்டை போட்டு ஆட்சி அதிகாரத்துக்காக சண்டை போட்டு கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் இங்கே நீட் கொண்டு வரப்பட்டுச்சு. ஏன் கொண்டு வரப்பட்டுச்சு? நீட்டை கொண்டு வந்தா தான் உங்க ஆட்சி தப்பிக்கும் என்று பாஜக மிரட்டியது. நான் பகிரங்கமா குற்றம் சாட்டுறேன். என்ன ஆதாரம்? எடப்பாடி பழனிசாமி சொன்னதுதான் ஆதாரம். என்ன ஆதாரம்? எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? இப்ப எங்கள் ஆட்சி நான்கு ஆண்டுகள் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்ததே பாஜக தான். அந்த நன்றி கடமைக்காக, அந்த நன்றி கடனுக்காக, நன்றி உணர்ச்சிக்காக நான் பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறேன் இப்ப எடப்பாடி பழனிசாமி சொன்னார். சொன்னாரா? அப்போ ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக பாஜக நீட்டை திணித்த போது கண்டும் காணாமலும் இருந்தது அதிமுக. அதுக்கு இன்னொரு சான்று தர்றேன், இன்னொரு சான்று தர்றேன். இவங்க இங்க இருந்து எழுதி இங்க இருந்து ஒரு சட்ட மசோதா நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி, ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி, அதை வந்து அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, வித்துகள்னு போட்டு அனுப்பிட்டாங்க. எங்க? இங்க தமிழ்நாடு அரசுக்கு. அந்த தமிழ்நாடு அரசுக்கு ஒன்றிய அரசு திருப்பி அனுப்பியதை கூட இரண்டு ஆண்டுகளாக வெளியில் சொல்லாமல் அமைதியாக ரகசியம் காத்து தமிழர்களின் முதுகில் குத்திய வரலாற்று துரோகத்தை செய்தது அதிமுக. ரெண்டு வருஷமா சொல்லவே இல்லை. இரண்டு ஆண்டுகள் கழித்து நீதிமன்றத்தின் மூலமாக எங்க ஏதாவது ஒரு பதில சொல்லுங்க, ஒண்ணு திருப்பி அனுப்புங்க, இல்லைன்னா ஏற்றுக்கொள்ளுங்கள் அந்த மசோதாவை, அல்லது நிராகரியுங்கள், ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க என்று சொல்லுகின்ற பொழுதுதான் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே நாங்கள் அந்த மசோதாவை திருப்பி அனுப்பிவிட்டோம் தமிழ்நாடு அரசுக்கு என்று சொன்னார்கள். அப்ப தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தது யார்? எடப்பாடி பழனிசாமி. பதில் சொல்லணுமா இல்லையா? அன்னைக்கு நீங்க பொறுப்புல இருந்தீங்களா இல்லையா? அப்போ வரலாற்று சிறப்பு மிக்க துரோகங்களை எல்லாம் செய்தவர்கள் யாரு? அதிமுகவினர். நீட்டுல இன்னொரு பெரிய துரோகத்தை செஞ்சாங்க. அப்ப ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் நீட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வரல, கலைஞர் இருக்கிற வரைக்கும் நீட்டு தமிழ்நாட்டுக்குள்ள வரல. எப்ப வந்துச்சு? ஏன் வந்துச்சு? உங்க உங்க ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக பாஜக மிரட்டி உங்களை பணிய வச்சது. திமுக கொண்டு வந்துச்சு, திமுக கொண்டு வந்துச்சுங்கிறீங்களா நீட்டை? திமுக கொண்டு வந்திருந்தா திமுக ஆட்சி காலத்திலே தமிழ்நாட்டுல அது வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கணுமே. அடிப்படை அறிவு இருக்கிறவங்க கூட அது யோசிக்க மாட்டானா? சரி, அதை எதிர்த்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. அந்த மசோதாக்கள் கிடப்பில் போடப்பட்டுச்சு.
நீட் இங்க தொடர்ச்சியாச்சு. எப்ப எப்படி தொடர்ச்சியானது? உச்ச நீதிமன்ற தீர்ப்பால் நீட் இங்கே தொடர்ச்சியாக நடைபெற்றது. அப்ப கூட நம்மளால விலக்கு வாங்கியிருக்க முடியும் நீதிமன்றத்தின் மூலமாக. ஆனால் அதுலயும் ஒரு பெரிய செக் வச்சு நம்ம தலையில மண்ணள்ளி போட்டது பாஜக. என்ன பண்ணாங்க? மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவை நேஷனல் மெடிக்கல் கமிஷன் ஆக்ட் என்று, நல்லா கவனிச்சுக்கணும் Tamil Kelvi சொந்தங்கள், அறிவார்ந்த சொந்தங்கள், மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா என்று அது வரைக்கும் இருந்துச்சு. அதுக்கு கீழே நீட்டு கிடையாது. நல்லா கவனிச்சுக்கணும். மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா கீழே நீட்டு கட்டாயம். அதுல சில சட்ட திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. அதனால என்ன செஞ்சாங்கன்னா, national medical commission bill twenty nineteen ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை கொண்டு வர்றாங்க மக்களவையிலும் மாநிலங்களவையிலும். திமுக உள்ளிட்ட கட்சிகள் கடும் எதிர்ப்பு இதுக்கு. இது மருத்துவ கல்வியை ஏழை எளிய மாணவர்களுக்கு எட்டாக்கனி ஆக்கிவிடும் என்று அழுது புரண்டார்கள். காது கொடுத்து கேட்கலையே, கொண்டு வந்தீங்க. ராஜ்யசபாவுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் திரு திருச்சி சிவா அவர்கள் நீட்டுக்கு இந்த நீட்டை வந்து இதுக்குள்ள கொண்டு வராதீங்க, நேஷனல் மெடிக்கல் கமிஷனுக்குள்ள நீட்டை கொண்டு வரக்கூடாது, அதுக்கு வந்து விலக்கு வேண்டும் என்று ஒரு திருத்தத்தை இந்த விதியில் இந்த பில்லுல ஒரு திருத்தம் கொண்டு வருவதற்கு அவர் ஒரு முயற்சி செய்கிறார். ஒவ்வொரு திருத்தமா பாஸ் பண்ணணும். நல்லா புரிஞ்சுக்கங்க. சட்ட மசோதா வருகின்ற பொழுது ஒவ்வொரு திருத்தத்தின் மீதும் விவாதம் நடக்கும். அப்படி ஒரு திருத்தம் கொண்டு வரணும்னா நாடாளுமன்றத்துல சில விதிகள் இருக்கின்றன. இப்படியான ஒரு திருத்த விதியை நான் கொண்டு வருகிறேன், இது இதை முதல்ல ஏத்துக்கணும் அந்த குழு. ஏத்துக்கிட்டு அதன் பிறகுதான் விவாதிக்கவே நடக்கும். அதை ஏற்றுக்கொள்வதற்கே சில இத்தனை ஓட்டு இருக்குன்னு அதுக்கு ஒரு கணக்கு இருக்கு, இத்தனை பேராவது வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு. திருச்சி சிவா அவர்கள் அதிமுக உறுப்பினர்களிடமா கேட்கிறார், ஐயா இதுக்கு ஆதரவு கொடுங்க, நம்ம இந்த திருத்தத்தை கொண்டு வந்து இதை வந்து நம்ம என்ன செய்வோம், முன்வைத்து இந்த திருத்த மசோதாவில் இதை சேர்ப்போம், நீட்டுக்கு இதுல விலக்கு வேணுங்கிறத சேர்த்து நம்ம வாதிடுவோம், நீட்டுக்கு இதுல இருந்து வெளியில வந்துருச்சுனாலே நீட்டுக்கு நடையா கிடையாது, இனிமேல் நடக்காது என்று சொன்ன போது அவரோடு நின்று அவருக்கு ஆதரவு தெரிவித்திருக்க வேண்டிய அஇஅதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கு ஆதரவு தெரிவிக்க மறுத்தார்கள். திருச்சி சிவா அவர்களுடைய முயற்சிக்கு கை கொடுக்க மறுத்தது அதிமுக. சார் நான் திருப்பி சொல்றேன், சும்மா நான் வந்து ஆ ஊனு ஊடக விவாதங்களை கத்தி கூச்சல் போட்டு உங்க நீங்க நேரத்தை கடத்துறதுக்கு வரீங்களா ஒரு உத்திக்கு, அந்த உத்திக்கு இரையாக கூடியவன் நல்ல SenthilVel. ஒவ்வொரு டிபேட்டுக்கும் ஒர்க் பண்ணிட்டு வர்றேன், படிச்சுட்டு வர்றேன், தரவுகளோட வர்றேன். நீங்க நீங்க இது ஏதாவது ஒண்ணு நான் சொன்னது பொய்னா நீங்க நிரூபிங்க, நீங்க நிரூபிங்க முடியுமா? அப்போ எல்லா வரலாற்று தொகுத்தையும் யார் தான் செஞ்சாங்க? அதிமுக தான் செஞ்சது.
இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, ராஜ்யசபால இந்த இது இதான் எஸ் திருச்சி சிவா ராஜ்யசபால கொண்டு வராரு, ஏத்துக்கல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் அஞ்சு ராஜ்யசபால இந்த பில் பாஸ் ஆகுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்றைக்கு இருந்த இந்திய குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் இந்த ஒப்பந்தத்திற்கு அனுமதியிட்டு கையெழுத்திடுகிறார். நேஷனல் மெடிக்கல் கமிஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டமாகியது. ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் இருபத்தி ஐந்து இந்த சட்டம் முழுமையாக அமலுக்கு வந்தது. இந்த சட்டம் முழுமையாக அமலுக்கு வந்ததுடைய விளைவு என்ன தெரியுமா? எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு சொல்லட்டுமா? அன்னைக்கு அதிமுக பாஜகவோட கரம் கோர்த்து நின்றது. அதுக்கு தான் சொல்றேன், இந்த medical council of India national medical கமிஷனாக மாறியதன் பின்னால் இருக்கக்கூடிய ஆபத்து என்ன தெரியுமா? மருத்துவ சேர்க்கைக்கு நீட் கட்டாயம். Not only M B B S, M B B S, B D S, AYUSH, ஆயுர்வேதம் போன்ற அனைத்து மருத்துவக் கல்லூரிகளில் மத்திய அரசு, மாநில அரசு, தனியார், டீம்டு யூனிவர்சிட்டி என எல்லா மருத்துவ பல்கலைக்கழகங்கள், மருத்துவக் கல்லூரிகளில் சேர்வதற்கும் நீட்டு கட்டாயம். அது மட்டுமல்ல, இதனால் மாநில அடிப்படையிலான தனி நுழைவுத் தேர்வுகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டன. அனைத்து தனி நுழைவுத் தேர்வும் ரத்து. அது வரைக்கும் ஜிப்மருக்கு தனி, எய்ம்ஸுக்கு தனி, எல்லா விதமான தனி நுழைவுத் தேர்வுகளும் ரத்து. இனிமேல் நீங்க தனியா நடத்த முடியாது. தமிழ்நாடு அரசு எல்லா முயற்சிகளையும் செஞ்சு பார்த்துச்சு. ஏன் தமிழ்நாடு அரசு நீங்க மண்டையை பிடிச்சு நிக்கிறோம்னா, ஒன்றிய அரசு அப்படி பாராளுமன்றத்துல சட்டத்தை கொண்டு வந்து வச்சிருச்சு, திருத்தத்தை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அதற்கு துணை போனது அதிமுக. எனக்கு அதான் வருத்தம். இதோட இன்னொரு சிக்கல் என்னன்னா, நீட் என்பது இனி கட்டாயம். அது மட்டுமல்ல, இதுவரைக்கும் நடந்த நீட் என்பது நீதிமன்றத்தின் மூலமாக, உச்ச நீதிமன்ற உத்தரவின் மூலமாக நடைமுறையில் இருந்தது. இப்போது இருக்கக்கூடிய நீட் தேர்வு என்பது இந்த நேஷனல் மெடிக்கல் கமிஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டமாக்கி அந்த சட்டத்தின்படி அது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப இப்ப நடக்கிற நீட்டு திமுக கொண்டு வந்தது, திமுக கொண்டு வந்துங்கிறாங்களே, திமுக கொண்டு வந்த நீட் அல்ல. இப்ப நடக்கிற நீட்டு நேஷனல் மெடிக்கல் கமிஷன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதின் படி சட்டமாக்கப்பட்ட நீட். அப்பொழுது பாஜகவின் ஊதுகுழலாக இருந்தவர்கள் அஇஅதிமுகவினர். இந்த சட்டமானதனுடைய விளைவு, நீட்டை சட்டத்தில் பதிந்ததால் மாநில சட்டம் மூலம் நீட்டை நீக்க முடியாது. நாற்பது எம்பி இருக்கிறீங்க, நீட்டை நாங்க விலக்கு பெற்று தந்துருவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட்டு விலக்கு வாங்கி தந்துருவோம்னு சொன்னாதே சொன்னதே திமுக வாங்கி தந்ததா என்று திமுகவை நோக்கி கேட்கிறீர்களே. ஏன் இந்த சட்ட சிக்கல் வந்துச்சுன்னா, ஒன்றிய அரசு இதை சட்டமாக்கி சட்ட விதிகளில் திருத்தம் கொண்டு வந்து உட்காத்தி வச்சுட்டாங்க.
இப்ப ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மட்டும்தான் இது நடக்கும். அல்லது சுப்ரீம் கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டோட அரசியல் சா நிர்ணய இது வந்து என்ன பெஞ்ச் எடுக்கணும், ஹையஸ்ட் பெஞ்ச் எடுக்கணும். இதை உச்ச நீதிமன்றத்தினுடைய ஹையஸ்ட் பெஞ்ச் இதை எடுத்து, அப்ப இவ்வளவு வரலாற்று துரோகங்களையும் செய்தவர்கள் அதிமுகவினர் என்பதை தயவு செய்து தமிழ் கூறும் நல்லுலகம் மறந்துவிடக் கூடாது. எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்கன்னு இந்த படத்துல ஜெயம் ரவி சொல்லுவார்ல, அந்த மாதிரி எல்லா துரோகத்தையும் அதிமுக தான் தமிழ்நாட்டுக்கு பண்ணுச்சு. பண்ணிட்டு இன்னைக்கு இவ்வளவு பேச்சு. ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து பிரபாகரன் பிடிச்சிட்டு வந்தா தூக்கில போடணும்னு பேசுவாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் ஈழத்தமிழர்களுக்காக போராளிகளுக்காக துணை நின்ற திமுக துரோகிம்மா. என்னடா நினைச்சிட்டீங்க எல்லாரும்? இனியும் உங்கள் பொய்களும் புரட்டுகளும் தமிழ்நாட்டில் எடுபடாது, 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 எடுபடாது. ஆதாரங்களோடு தரவுகளோடு பேசுவதற்கு. அப்புறம் நிறைவா ஒண்ணு சொல்லிடுறேன். காவேரி விவகாரம். காவேரி விவகாரத்துல என்ன நடந்துச்சு? சிக்கல் கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பிரிட்டிஷ்காரன் காலத்திலிருந்து சிக்கல். திமுக கொண்டு வந்ததா? பிரிட்டிஷ்காரன் காலத்திலிருந்து சிக்கல். காவிரி நடுவர் மன்றத்தை அமைத்தார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். எள்ளி நகையாடினார் அன்றைக்கு அம்மையார் ஜெயலலிதா. ஆனால் அந்த காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை கொஞ்சமாவது காப்பாத்திட்டு இருக்கு. காவிரி நடுவர் மன்றம் ஒரு தீர்ப்பை தருகிறது. அந்த தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்கிறது. யாரு யார் அமைத்த காவிரி நடுவர் நீதிமன்றம்? கலைஞரின் முயற்சியால் அமைக்கப்பட்ட காவிரி நடுவர் நீதிமன்றம். அந்த நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை, நடுவர் மன்றம் கொடுத்த தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்கிறது. என்ன சொன்னிச்சு? காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும். இதுதான் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. அதிமுக பாஜக கூட்டணியில இருக்குது. நல்லா கேட்டுங்க, அதிமுக பாஜக கூட்டணியில இருக்குது. காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்று தீர்ப்பு வந்தது. ஆனால் பாஜக அமைத்தது காவிரி மேலாண்மை ஆணையம். வாரியத்துக்கும் ஆணையத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஆணையம் என்பது பல்லில்லாத ஆணையம், சற்ற துறக்கிற அதிகாரம் மீண்டும் கர்நாடக மாநில அரசின் கைகளில் இருக்கும். அன்னைக்கும் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்தது பாஜக, வேடிக்கை பார்த்தது அதிமுக. அதனால எல்லாவற்றிற்கும் ஆதாரங்களோடு தான் நாங்கள் பேசுவோம். நான் வந்து ஏதோ ஏனோ தானோன்னு பேசுறவன் இல்ல, தனிப்பட்ட தாக்குதலை செய்யறவன் இல்ல, அநாகரிகமா பேசுறவன் இல்ல, கருத்தியலாக உரையாடுகிறவன். கருத்தியலாக நான் வைத்த வாதங்களில் தேதியோடு, ஆண்டு வருடம் தேதியோடு ஏதேனும் தவறுகள் இருந்தால் சுட்டி காட்டுங்க, உரையாடுவோம். ஆனால் நீங்கள் மாறாக அவதூறுகளை அள்ளி இறைப்பதும் அல்லது வந்து சும்மா போற போக்குல வந்து கத்தி கூச்சலிட்டு வலிமையான வாதங்களை மடைமாற்ற நினைப்பதும் ஏற்புடையது அல்ல. மக்கள் விழித்துக் கொண்டார்கள், இனியும் ஏமாற மாட்டார்கள் என்று சொல்லி Tamil Kelvi சொந்தங்கள் இந்த காணொலியை எல்லோருக்கும் எடுத்துச் சொல்லுங்கள் என்று கேட்டு மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.